மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவரும் வணக்கம். சற்று முன்பு சிவகங்கை மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சிவகங்கை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. சிவகங்கை மாவட்டத்தில் தொடர் கனமழை எதிரொலி காரணமாக இன்று கனமழை எச்சரிக்கை காரணமாக சிவகங்கையில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை என்று சிவகங்கை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா இப்போ நிலவரப்படி ஆறு மணி நிலவரப்படி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள். இதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த மாவட்டங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு ஒன் பை ஒன்னாக வரும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு சிவகங்கையில் விடுமுறை கொடுத்துட்டாங்க, ராணிப்பேட்டையில் கொடுத்துட்டாங்க, புதுக்கோட்டையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஒன் பை ஒன்னாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் ஆலோசனை நடத்தி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை ஊடகத்தலங்களுக்கு வெளியிடுவாங்க. ஸோ அந்த அப்டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்முடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப் இருக்கிற ஜாயின் பண்ணிக்கோங்க. Rain Holiday ரிலேட்டடான அப்டேட் நம்ம தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸ்டில் நோ சிவகங்கையில் இப்போ பள்ளி கல்லூரிகள் விடுமுறை, புதுக்கோட்டையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Kalvi Malar YouTube channel. So இதான் அப்டேட்டு. அடுத்தடுத்த அப்டேட்டு ஒன் பை ஒன்னாக நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.